வணக்கம் தலைமையிலே. இன்னைக்கு பாராளுமன்றம் வரைக்கும் பேசுகிறாங்க, பரபரப்பாக எல்லாரும் பிரச்சனையே பண்ணுறாங்க. பணி செய்த அமெரிக்காவில் பணிபுரிந்த இந்தியர்கள், அவங்க பணி செய்தவங்க, அந்த வேலை செய்ய உழைத்து பிழைத்தவர்கள் தான் 40 மணி நேரம் கைகள் மற்றும் கால்களை விலங்கு போட்டு ஏன் இந்த அளவுக்கு கொடுமையாக இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனை பாராளுமன்றம் வரைக்கும் போயிருக்கு. ஒரு புரிதல் இல்லாமல் பிரச்சனை பண்ணுறது மிகப்பெரிய தப்பு. இவங்க அங்கே வந்து பணி செய்தார்கள், ஓகே, ஆனால் அனுமதி இல்லாமல் பணி செய்தது முதல் மிகப்பெரிய தப்பு. அடிப்படையே தப்பாகும்போது ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஏற்கனவே நான் நேற்றே சொன்னேன், இந்த பிடிக்கிற நாள் வந்து ரொம்ப கொடுமையாக இருக்கும். இந்த வரவங்களுக்கெல்லாம் இந்த குடியேற்ற அதிகாரிகள் ஒரு அதிரடியாக போய் பிடிப்பாங்க. இவங்களுக்கு வந்து உளவு ஒற்று தகவல் வரும், இந்த மாதிரி இந்தியர்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் வேலை செஞ்சுருக்கான்னு தெரிய வரும். யார் சொல்லி கொடுக்குறதுன்னா இந்த அனுமதியோடு வேலை செய்கிற சக ஊழியக்காரர்களை சொல்லி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க கம்மி சம்பளத்துக்கு வேலை செய்வாங்க, இவங்களால இவங்க வேலைக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அவர்களாலே சொல்லித்தரப்படுவாங்க. இவங்களுக்கெல்லாம் பர்மிஷன் இல்லை, இங்கே இருக்க இங்கங்கே வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து ஒரு வேட்டை நாய் போல வேட்டையாடுவாங்க. நல்லா வந்து உடனே வந்து பிடிச்சு இழுத்துட்டு போய் அவங்க வீட்டுக்கு கூட்டு போய் பணத்தெல்லாம் எடுத்துக்கலாம், பணத்தெல்லாம் எடுத்துட்டு பத்திரமா கொண்டு வந்துடலாம், அதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் அந்த பேக்கேஜ் பொருட்கள் எல்லாம் அவங்க வச்சுட்டு இருக்க எல்லாத்தையும் எடுத்து வர முடியாது. ஒரு சின்ன சூட்கேஸ் அளவு முக்கியமான பொருளை எடுத்துக்க அனுமதிப்பாங்க, அவ்வளோதான். பணத்தை ஆனால் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிரடியாக கைது பண்ணி ஒரு விமானத்தில் ஆட்கள் சேர்ற வரைக்கும் அங்கே தங்க வைப்பாங்க. அமெரிக்காவில் தங்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒட்டுக்கா ஆன பிறகு தான் இப்படி தனி விமானத்தை அனுப்பிடுறது. ஏன் கை காலில் செயின் போடுறாங்கன்னா தற்கொலை பண்ணிக்குவாங்க பிடிக்கும்போது. ஏன்னா நான் வந்து பேசும்போது கூட சொன்னேன், 10 லட்சம் முதல் 20 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி. இப்போ வரவங்க பேடி தராங்க 50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இப்படி இல்லீகலாக போயிருக்காங்க. 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணி எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்களேன். 50 லட்சம் இங்கே இருந்துச்சுன்னா ஒரு சின்ன வீடு வாங்கி, ஒரு கார், ஒரு பைக் வாங்கி, கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ராஜா மாதிரி வாழ்ந்துருக்கலாம். 50 லட்சம் செலவு பண்ணி அங்கே போய் இந்த 50 லட்சத்தை மிச்சப்படுத்தினா, போட்ட முதலீடு எடுக்கணும்னா 10 வருஷம் அமெரிக்காவில் வேலை செய்யணும். அங்கே வந்து வீட்டு வாடகை கொடுத்து சாப்பாடு செலவெல்லாம் மருத்துவ செலவெல்லாம் முடிச்சுக்கிட்டு மிச்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 70,000 மிச்சப்படுத்தலாம், அவ்வளோதான் மிச்சப்படுத்த முடியும். 7-8 வருஷம் வேலை செஞ்சால் தான் போட்ட முதலீட்டையே எடுக்க முடியும். அப்போது பிடிக்க போகிறாங்க அப்படின்னா நீண்ட காலம் வேலை செஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு மகிழ்ச்சியாக சரி இத்தனை வருஷம் நம்ம வந்தோம் வேலை செஞ்சால் சம்பாரிச்சோம்னு நினைக்கலாம். புதுசாக போயிருந்தாங்க அப்படின்னா, புதுசாக போயிருக்கிறாங்க, 50 லட்சம் செலவு பண்ணிட்டாங்க, எதிர்காலமே இரண்டு போகும். பிடிக்கும்போது அதிகமாக தற்கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இருக்கும்போது இஸ்ரேல் தற்கொலை நடந்திருக்கு. இப்படி பிடிக்கும்போது மாடிகள் வந்து கீழே குதிச்சாங்க. மாடியிலேருந்து கீழே குதிக்கும்போது தெரிச்சு போய் செத்து போனாங்க ஒரு நைஜீரியன்லாம். மிகப்பெரிய பிரச்சனையாச்சு இஸ்ரேலுக்குள்ள.
அவன் வேலை செஞ்சவன் தானே, அவன் கஷ்டப்பட்டு ஒரு வயிற்றுப்பாட்டுக்கு தான் வந்து வேலை செய்ய, இவனை ஏன் இப்படி பிடிக்கிறீங்கன்னு மக்களே கொந்தளிச்சு போனாங்க. அதுக்கெல்லாம் தான் இடம் கொடுக்கறதில்ல. பிடிச்சு நேராக ரூமுக்கு கூட்டு வந்து பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. வேலை செய்கிற இடத்துல என்னென்ன சம்பளம் தரணுமோ எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாங்க அமெரிக்கர்கள். வாங்கி கொடுத்து கையிலையும் காலையிலையும் செயின் போட்டுருவாங்க. கையில் செயின், காலில் செயின், அடுத்த ஆளுக்கும் இவருக்கும் சேர்த்து போடுவாங்க. ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு செயின் போட்டிருப்பாங்க, ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு கையில் செயின் போட்டிருப்பாங்க. தப்பிச்சு ஓட முடியாது. தப்பிச்சு ஓடுவாங்க ஒரு பிரச்சனை, தற்கொலை பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு தான் பிரச்சனை. அதனால தான் இவங்க கைகளையும் கால்களையும் செயின் போடுறது. அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க நபருக்கும் சேர்ந்து லீடிங் செயின் வாங்க. அந்த மாதிரி லீடிங் செயின் போட்டு தான் கூட்டு வருவாங்க. ஒரு கொஞ்சம் ஆட்கள் சேர்ற வரைக்கும் அங்கங்கே தான் பிடிச்சு பிடிச்சு கொண்டு வந்து ஒரு 100-200 பேர் சேர்ற வரைக்கும் வச்சு அதுக்கப்புறம் இந்த விமானத்தில் தனியாக அனுப்புவாங்க. அவங்க போய் சரண்டரே ஆனாலுமே செயின் போட்டு தான் அனுப்புவாங்க. இல்லை நான் ரொம்ப எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி சரண்டர் ஆனாலுமே கையும் காலும் செயின் மாட்டப்படும். இது வந்து இது ஒரு நடைமுறை வழக்கம். இது தற்கொலை தடுக்கிறதுக்காக இது நடைமுறை வழக்கம் வச்சுருக்காங்க. ரெண்டாவது, அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமும் இது இருக்கும். அவமானப்படுத்தணும், இந்த மாதிரி இல்லீகலாக வந்து வேலை செய்கிறது தப்பு, புரிய வைக்கணும் அப்படிங்கும்போது அவமானப்படுத்துகின்ற நோக்கமும் அதில் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், வெளிநாட்டில் வேலை செஞ்சனால அங்கே இருக்க மனுஷன் வந்து நம்மளை வந்து ஈக்குவலாக பார்க்க மாட்டான். நம்ம எப்படி இங்கே சொல்கிறோம், டேய் நான் ராஜாடா, நான் பிரதமரே திட்டுறேன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எடுபடாது. அந்த நாட்டு சிட்டிசன் வந்து நம்மளை ஒரு தனி ரகமாக ஒரு இரண்டாம் தர குடிமகனை தான் நிச்சயமாக பார்ப்பான். நீங்கள் எந்த நாட்டுக்கு போய்க்கிங்க, சும்மா வந்து இங்கே பில்டப் போடுவானுங்க. இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிறவனுங்க பைத்தியக்காரங்க மாதிரி அடிமை வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து பில்டப் பண்ணுவானுங்க. அந்த நாட்டு சிட்டிசன் உங்களை அவங்களுக்கு இணையாக பார்க்கவே மாட்டான். அக்ரிமெண்ட்டே எழுதி தரலாம், நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி. அது ஒன்று. அதனால செயின் போட்டு இங்கே அனுப்பிடுறது. அவங்களோட வேலை தனி விமானத்தில் ஏறி உட்கார வச்சு, இல்லை இராணுவ விமானத்தில் ஏதோ ஒரு விமானத்தில் ஏறி உட்கார வச்சு பத்திரமா இந்தியாவில் இறக்கி இந்திய குடியுரிமை அதிகாரி கையில் ஒப்படைக்கிற வரைக்கும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகிட்டாங்கன்னா செயின்லாம் கழட்டிக்கிட்டு ராஜாவாக மாறிக்கலாம். 50 லட்சம் செலவு பண்ணி போனவங்கள முட்டாள்கள் தான் சொல்லணும். 50 லட்சம் இருந்தால் எவ்வளோ பெரிய வாழ்க்கை இந்தியாவில் வாழலாம். அடே அப்பா, ராஜா மாதிரி வாழ்ந்துருக்கலாம். அதே போல் ஏன் தனி விமானம் இங்கிருந்து அனுப்பலைன்னா, அனுப்ப வேண்டியது அவங்களோட கடமை. ஒரு ஏர் டிக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெளிநாட்டுக்கு விமானத்துக்கு போகிறாங்க, விசா கேட்கும்போதே அந்த நாட்டுக்கு போகிறக்கும் வரக்கும் சேர்ந்து டிக்கெட் எடுக்கணும். அதான் அதோட முறை. போகிறக்கு மட்டும் டிக்கெட் எடுத்து அதெல்லாம் ஆகாது. அமெரிக்கா போகிறக்கும் டிக்கெட் எடுக்கணும், அமெரிக்காவில் திரும்பி வரக்கும் டிக்கெட் எடுக்கணும். அந்த ரெண்டு டிக்கெட்டையும் இணைச்சு கொடுக்கும்போது தான் விசாவே பிரிண்ட் ஆகும். அது ஒரு 3 மாதத்துக்கு தற்காலிக விசாவே 2 டிக்கெட் எடுக்கணும். 3 மாதம் போகிறக்கு இல்லை 6 மாதம் போகிறக்கு டெம்பரரி விசாக்கு ரெண்டு டிக்கெட்டு கொடுக்கும்போது தான் அமெரிக்காக்குள்ளே போக முடியும். அப்போ ஒரு டிக்கெட் போகும்போது செலவாயிரும், இன்னொரு டிக்கெட் மிச்சம் இருக்கும். அவங்க எத்தனை நாள் அங்கே இருந்தாலுமே அந்த டிக்கெட் வந்து காலாவதி ஆகாது. அந்த டிக்கெட்டை பயன்படுத்த காசு அங்கே தான் இருக்குது. ஒரு ஏர் டிக்கெட் இருக்குது, இன்சூரன்ஸ்லாம் டிக்கெட்லேயும் இருக்கும். பயன்படுத்தி திருப்பி அனுப்பிடணும். அது அவனோட வேலை அது. ஏன்னா இவன் டிக்கெட் எடுத்துட்டான் இல்லையா, இந்த இந்திய நபர் டிக்கெட்டு தான் போயிருக்காரு. அந்த டிக்கெட்டை பயன்படுத்தி அவங்க திருப்பி அனுப்பிடுவாங்க. அதனால் நம்ம வந்து தனி விமானத்தை அனுப்பணும் அதெல்லாம் கிடையாது. பிடிக்கப்பட்டவங்களுக்கு செயின் போடுறது தான் வழக்கம். அது வந்து அவங்க தற்கொலையை தடுக்கணும், அவங்க உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம், ஒரு அவமானப்படுத்தணுங்கிற எண்ணமும் அதில் இருக்கும். இது நம்ம ஒன்றுமே பண்ணுறதுக்கில்ல. 50 லட்சம் செலவு பண்ணி முட்டாள்தனமாக அங்கே போகிறவங்களை நம்ம என்ன சொல்கிறது? அது பர்மிஷன் இல்லாமல். இப்போ இவங்களை வந்து யார் யார் இந்த மாதிரி தவறாக அனுப்புனாங்களோ அவங்க எல்லாத்தையுமே விசாரித்து கைது பண்ண நடவடிக்கையில் அரசு இறங்கியிருக்காங்க. தீவிரமாக செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, 50 லட்சம் வந்து இது அமெரிக்காவில் யாருமே கேட்க மாட்டாங்க. விசா தரக்கு அவங்க யாருமே காசு கேட்க மாட்டாங்க. சொல்லப்போனால் ஏர் டிக்கெட்லாம் அவங்க தான் கொடுத்துருப்பாங்க. இந்த நடைமுறை காரியத்துக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வாங்கியிருந்தால் ஒரு நியாயம். ஒரு ஆளை அனுப்புறதுக்கு ஒரு 2 லட்சம் வாங்கினா 3 லட்சம் ஃபீஸ் வாங்கியிருக்கோம், அதில் எங்களுக்கு கொஞ்சம் லாபம், கொஞ்சம் இந்த பேப்பர் மூவ் பண்ணுறதுக்கு செலவாகுதுன்னு சொல்லியிருந்தால் ஒரு நியாயம். 50 லட்சம் வாங்குறது வந்து குடியை அறுத்து செய்கிற செயல். இவங்கெல்லாம் பாவி, படுபாவிகள். என்னென்னமோ பில்டப் பண்ணுவானுங்க. டிக்கெட் நீங்கள் தான் போடணும், அந்த டிக்கெட் போடணும், விசா, அது என்னென்னமோ புரியாத பாஷையை பேசுவானுங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அமெரிக்காவுக்கு 5 பைசா அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. சொல்லப்போனால் இவங்களுடைய ஏர் டிக்கெட்டை அந்த அவங்களே கொடுத்துருப்பாங்க, அங்கே இருக்க நிறுவனமே கொடுத்துருக்கோம். இவனுக்கு எல்லாத்தையும் மறைச்சு 50 லட்சம் கொள்ளை அடிச்சிருக்காருன்னு சொல்லணும். இந்த ஏஜென்ட்லாம் அவங்களாம் பயங்கரமாக கைது பண்ணி இவங்க பட்ட அவமானத்தை அவங்க பண்ணி காட்டணும். கண்டிப்பாக அரசு அதெல்லாம் விடவே கூடாது, அதெல்லாம் செய்யணும். இதுதான் சரியான புரிதல். இது தெரியாமல் வந்து நம்ம சண்டை போடுறது, எல்லாத்தையும் திட்டுறதுலாம் தப்பு. முதல் தப்பு நம்ம ஆட்கள் மேலே தான் இருக்குது. நன்றிகள்.